கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் ரியாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் தான் காமிச்சிட்ருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்து அப்படியே முறச்சமானிக்கு நின்றுக்கிட்டு இருக்க, இதை வந்துட்டு அங்கே சாமி கும்பிட வந்த மைதிலி மீனாட்சி பார்த்துடுறாங்க. வாங்கடி ஆத்தா, நல்ல நேரத்துக்கு உங்கள் கண்ணில் சிக்கினாலே திருட்டு கழுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு எதுக்கு வர சொன்ன அப்படின்னு கேட்க, இங்கே பாரு, நான் வந்துட்டு சொல்ல வேண்டியதெல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன், அதுக்கடுத்து இதை நீ என்கிட்ட சொல்லலை அதனால தான் செஞ்சேன் அது இதுன்னு எதுவும் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் சாக்கு சொல்கிற வேலையே இருக்கக்கூடாது. இங்கே பாரு, உன் கூட இருக்கிறப்ப என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல, என்னோட தேவைகளை உன்னால் பூர்த்தி பண்ண முடியல, அதனால தான் உனக்கு எனக்கு செட் ஆகலை, பிரிஞ்சிட்டோம், அவ்வளோதான். இனிமே வந்துட்டு என் வாழ்க்கையில் தலையிடுற வேலையை வச்சுக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீ வேணாம், நீ கெட்டின தாலியை வேணான்னு சொல்லிட்டு நான் வந்தேன்ல, அப்பயே உனக்கும் எனக்கும் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. இனிமே என் லைஃப்பை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நீ எதுவுமே பண்ணவே கூடாது. அப்படி நீ ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பண்ணேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். அந்த கார்த்தி ஏதோ உன்னை மீட் பண்ணி பேசினானாம்ல, இனிமேல் அவன் வந்து என்னை பற்றி ஏதாவது ஆனந்துக்கிட்ட சொல்ல சொல்லி உன்னை கேட்பான். இது சம்மந்தமாக நீ இனிமேல் அவனை பார்க்கவே கூடாது, பேசவே கூடாது, ஏன் சம்மந்தமாக நீ அந்த விஷயத்தில் தலையிடவே கூடாது. இதை உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். இதுதான் நான் உனக்கு கொடுக்குற கடைசி வாணி. இங்கே பாரு, உன்னை கல்யாணம் முடிச்சு அப்போ தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, இனிமேலாவது என்னை சந்தோஷமாக வாழ விடு அப்படின்ற மாதிரி ரியா டைலாக் விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் ரியா அப்படி பேசிகிட்டு இருக்க? இங்கே பாரு, நீ தான் என்னை வேணான்னு சொல்கிறேன், ஆனால் நான் உன்னை முழுசாக மனசில் தான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நமக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த கார்த்தியும் இவங்க ஹஸ்பண்டும் மோதி விழுகிறப்ப கூட பார்த்தீங்கன்னா ரியாவோட ஃபோட்டோ வந்துட்டு அவர் பர்ஸ்லேயே தான் இன்னும் வச்சிட்டு இருப்பாரு. அட பாவி, இப்படி நல்ல மனுஷனை விட்டுட்டு சொத்து கலையிற பேயை பிடிச்சிட்டு அலையிறையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்து வந்துட்டு ரியா சொல்கிறாங்க, இங்கே அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, இனிமேல் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காத, நான் இங்கே ரொம்ப நேரம் நின்று பேசுகிறதும் எனக்கு தான் தேவையில்லாமல் பிரச்சனை, நான் சொன்னது மட்டும் ஞாபகம் இருக்கட்டும், அவன் கூட பேசவே கூடாது, அப்படி வந்துட்டு தப்பி தவறி அவன் உனக்கு கால் பண்ணால் கூட நீ எடுக்கக்கூடாது, என் லைஃப்பில் நீ தலையிடக்கூடாது, அதுக்கு மேலே நீ ஏதாவது பண்ணனா அவ்வளோதான், நான் என்ன செய்வேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, ஆத்தாடி ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரியாவும் கிளம்புற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மைதிலிக்கும் மீனாட்சிக்கு தலையே சுற்றிடுது. ஆத்தாடி ஆத்தா, இவன் தான் இவளோட புருஷனா?
சொல்ல அந்த ஆனந்த் கிட்ட மட்டும் எப்படி
மைதிலி சொல்கிறாங்க, பாத்தியா ஒன்றுமே தெரியாத பாப்பா மாதிரி பம்மிக்கிட்டே அலையிறா பாரு, வீட்டில் எவ்வளோ அமுக்குனி மாதிரி இருந்துட்டு இவ என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கா, இங்கே என்னமோ சின்ன பையில மிரட்டுற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு தோணுது. நம்மளோட மைண்ட் வைஸ் அதுதான். இவங்களை வந்துட்டு விடவே கூடாது, எப்படியாவது அவரை தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல, நம்ம அவர்கிட்ட பேசி என்ன ஆக போகுது மைதிலி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா, அவரை பார்க்க ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுது, இவர் தான் அவரை போட்டு பாடா படுத்தியிருக்கா, நம்ம வந்துட்டு இவர்கிட்ட ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்கலாம், அப்போ தான் இவளோட வண்டவாள தண்டவாளெல்லாம் வீட்டில் எல்லாருக்குமே தெரியும், முக்கியமாக உன்னோட புருஷன் ஆனந்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, இனிமேல் அவங்க கூட சேர்ந்து வாழ போகிறதில்லன்னு முடிவாயிடுச்சு, அவனுக்கு தெரிஞ்சா என்ன தெரியலன்னா என்னக்கா அப்படின்னு சொல்ல, அதை பற்றிலாம் யோசிக்காத, மொதல் அவ கெட்டவன் நிரூபிக்கணும், அப்போ தான் நம்ம வீடு வந்துட்டு நல்லபடியாக ஆகும் அப்படின்னு சொல்ல, சரி வா அவரை மீட் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பார்க்க போகிறாங்க. அதுக்குள்ளேயே வந்துட்டு அவர் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. வேமா என்னது அவர் பாட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்ல, விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி ஆட்டோ ஆட்டோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த முன்னாடி போகிறாங்களா இந்த வண்டி அவங்கள வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. இனி வர சீன்ஸில் பார்த்தீங்கன்னா ரியாவை பற்றி எப்படியாவது ப்ரூவ் பண்ணணும் வீட்டில் அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்கோம். பட் அது கார்த்தி பண்ணுறாரா இல்லை மைதிலி மீனாட்சி பண்ணுறாங்களா தீபா எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்களான்னு தான் தெரியல. பட் உடனே வந்துட்டு தெரியிற மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க. முதல் இந்த சொத்து பிரச்சனை முடிஞ்சு அந்த எண்டிங்கோடு சேர்த்து தான் ரியா பிரச்சனையும் வந்துட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா டக்கு டக்குன்னு தான் நம்ம டேரக்டர் வந்துட்டு எப்போவுமே முடிக்க மாட்டார். அவருக்கு எப்போவுமே ஜவ்வா இழுக்கிறது தான் பிடிக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரே ஆஃபீஸ் சீனு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே ஹாஸ்பிட்டல் சீனு, இந்த பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டு சீனு, இப்படி மட்டும்தான் ஒரு கார்த்தி தீபா வந்துட்டு சேர்த்து வைக்கிற மாதிரி சீன்ஸ் இப்படிலாம் வந்துட்டு கொண்டு வரதே கிடையாது. கனவுல இன்னைக்கு ஒரு எபிசோட முடிச்சிருக்காங்கன்னா அதை நம்ம டேரக்டரால் மட்டும்தான் முடியும். இப்படி இப்படிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து ஸ்டோரி எடுக்கிறாங்க. அதை விட்டுட்டு ஜவ்வா இழுத்துட்டு அலையிறிய நார பயல்வோலா பேதியில் போவான் ஏன் இப்படி எடுக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க.